ஆரஞ்சு கலரில் இருக்கு. எல்லாமே மயில் design. இது இருக்கிறது எல்லாமே மயில் design. இதில் எந்த கலர் பிடிச்சிருக்கோ அது என்ன கேளுங்க, ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்க. இதுவும் மயில் design தான். கீழே இருக்கிறது பாருங்க, இந்த design வந்து வேற design. இந்த சாரியும் பாருங்க, சூப்பராக இருக்கு. யாருக்காவது இந்த சாரீலாம் பிடிக்குதா பாருங்க. அதாவது லைவ்ல வந்தீங்கன்னா வாங்க, அதெல்லாம் ஓப்பன் பண்ணி பார்த்தோம்னா உங்களுக்கு காமிக்கிறேன். ஒரு பிளாக் கலர் saree சூப்பராக இருக்கு. அடுத்த தடவை லைவ் போடும்போது யாராவது வந்து ஒரு லைக்காவது போடுங்க, கண்டிப்பாக லைக் போடுங்க, அதை வந்து பாருங்க. பாருங்க, இதில் இருக்கிற sarees எல்லாமே நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் அடுத்த வீடியோவில்.